Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டக்குன்னு 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக ரசம் செய்யலாம் வாங்க. மிக்சி ஜாரில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, பாதி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்க்குறேன், பாதி ஸ்பூன் மல்லி. எல்லாத்தையும் சேர்த்ததும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்ததும் 10 பூண்டு பல், மீடியம் சைஸ் 2 தக்காளியை கட் பண்ணி சேர்க்குறேன். இதையும் மிக்சியில் 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மிக்சியை கழுவி தண்ணியை சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காய பொடி 1/4 டீஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ரசத்தில் உப்பு புளிப்புலாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் 1 ஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 10 வெந்தயம், 10 சீரகம் இதையும் சேர்த்து இது கூடவே பொரிய விட்டு 2 வரமிளகாயும் சேர்த்து எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் ரசத்தில் எடுத்து சேர்த்துக்கோங்க. ரசத்தை தூக்கி அடுப்பில் வச்சு நுர தட்டுற அளவுக்கு கொதிக்க விடுங்க. ரசம் ரொம்ப கொதிக்கக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். பாருங்கள், நுர தட்டி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். சர்க்கரை வேணான்னா விட்டுடுங்க, உங்களோட விருப்பம்தான். ரொம்பவே டேஸ்டான ரசம் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.